அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஒரு வழிய அவங்களே இன்னைக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான் மேடம் சிக்கனை வருத்திடுங்க ஆஹா ஆசைப்படுறதுன்னா ஆர்டர் போடுறது அவன் அப்படா சமையல் தொடங்கியாச்சு ஏங்க இன்றைக்கி லீவா இல்லைங்க நான் தான் லீவு போட்டுட்டேன் ஏங்க எனக்காக எதுக்குங்க லீவு போட்டிங்க ஆஹா சமைக்காமலேயே இவன் திரும்ப வேலைக்கு அமைச்சிருவான் போல இருக்குது ஐயா உங்களுக்காக போடல இது என்னோடய கடமைங்க இதுக்கு இவன் கேட்காமையே இருந்திருக்கலாம் உங்கள் கடமை உணர்ச்சியை நான் ரொம்ப பாராட்டுறேங்க ஆஹா என்னமா ஐயா ஏங்க இந்த பதினாறு நாள் அப்படியே டபுளாக வச்சுருக்கக்கூடாதா ஏன் அப்படி சொல்கிறீங்க தினம் வாய்க்கு ருசியாக சாப்பாடு கிடைக்குமே ஆஹா நம்மளை சொல்லிவிட்டு நமக்கு மேலே பறக்க வெட்டியாக இருக்கான் ஐயா என்னங்க சொல்கிறீங்க எனக்கு இல்லைங்க அந்த நாய்க்குங்க ஆஹா எப்படி பம்முறாம் பார் என்னங்க நீங்கள் நானே எப்படா அந்த நாயை விட்டு வெளியே வருவேன்னு இருக்கேங்க ஆஹா பொட்டாயா பதிலுக்கு ஒரு குண்டு ஆமாம் ஆமாம் உங்களுக்கு தான் நாய் பிடிக்காதே அதுதான் அவனுக்கு தெரியுமில்ல தெரிஞ்சே எதுக்கு சொல்கிறேன் என்ன ஒரு பில்டப்பு லைட்டையோ அப்பாட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு சீக்கிரமா பதிமாறுங்க ஆஹா இன்னைக்கு நமக்கு கரிசோறு வச்சுருக்காங்களே தினமும் இதே மாதிரி கரிசோறு கிடைச்சா எப்படி இருக்கும் ராஜ வாழ்க்கை தான் அடடா ஜூலி சாப்பிட்டாலன்னு தெரியலையே எடுத்துட்டு போகவும் முடியாது என்னை உயிராக லவ் பண்ணுற ஜோலிக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியல ஆஹா என்ன அழகா பைரவன் சாப்பிட்றான் சாப்பிடு பைரவா நல்ல வயிறார சாப்பிடு சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன் அப்புறம் என்ன சாப்பிடுடான்னு கன்று வைக்கிறானே மனுஷன் பாத்தியாமா மஞ்சு இப்பெல்லாம் பைரவம் ஒன்றை பார்த்து குறைக்கிறதே இல்லை எப்படி குறைக்கும் வாய்க்கு ருசியை ஆக்கி போடுறேன்ல இந்த பெருசு வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்காது ஏதோ இப்போதான் கொஞ்சம் பாசமாக கவனிக்கிறாங்க இந்த ஆள் அதையும் கெடுத்துருவார் போல இருக்கே வேறுவா சாப்பிட்டுட்டு சத்தமாக டிவி பாரு உன் தலைவர் படம் ஓடிக்கிட்டு இருக்கு அடாடா சரிங்க மேடம் அப்பாடா நமக்குன்னு ஒரு சின்ன பெட்டு அதில் படுத்துட்டு டிவியில் தலைவர் படம் பார்க்கறது இவ்வளோ சுகமாக இருக்குது என்ன சண்டை காட்சி விசில் அடிக்கலாம் ஜூலியும் நம்ம கூட இருந்து ஜோடியா தலைவர் படம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படியே கனவுல நினைச்சாவது பார்ப்போம் ஆஹா இன்னைக்கு என்ன வரும்னு தெரியலையே தினமும் வாய்க்கு ருசியாக ஏதாவது ஒன்னை கொண்டு வந்து கொடுத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக்கி விட்டாளையா சும்மா கடந்த வாயை சொறிஞ்சி விட்டுட்டு போயிட்டாலே ஏற்கனவே சோறு கொண்டு வர்றது கடமைன்னு சொன்னா ஓடுற வரைக்கும் ஓடட்டும் ஆஹா ஃபோன் பண்ணி அடிக்குது சிவா எங்கே போனா டேய் சிவா மாப்பிள நான் பாத்ரூமில் இருக்கேன் டேய் ஃபோன் வருதுடா வந்தால் வரட்டும் மாப்பிள நான் வந்து அட்டென்ட் பண்ணுறேன் ஆஹா எதுக்காக ஃபோன் பண்ணான்னு தெரியலையே ஏதாவது கொண்டு வருவாளோ ஆஹா இந்த நேரம் பார்த்து பாத்ரூமுக்குள்ளே போயிட்டானே ஐயா ஏ ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட்டு ஆஹா டேய் சிவா மறுபடியும் ஃபோன் பண்ணி அடிக்குதுடா மஞ்சு தான் பண்ணுறாங்க பேசுகிறேன் பேசுகிறேன் ஹலோ எப்படிங்க இருக்கீங்க நான் நல்லா இருக்கேங்க நாய்க்கு தான் திடீர்னு உடம்பு சரியில்லை என்னது நாய்க்கு உடம்பு சரியில்லையா ஏங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க என்னங்க நீங்கள் பதினோரு நாளைக்கு அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க ஆமாம் நான் தான் சொன்னேன் அதாங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட கிளம்பிகிட்ருக்கேன் பாவங்க நீங்கள் என்னால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க பலன் பலனு சொல்லுவாங்க ஆமாங்க ஆமாங்க பலன் கண்டிப்பாக உண்டுங்க சரிங்க நான் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன் சரிங்க டே என்னடா நான் எதிர்பார்த்ததை பேசாமல் ஏதேதோ பேசுகிற மாப்பிள்ள நாய்க்கு உடம்பு சரி இல்லையா அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் நமக்கு என்னடா என்ன மாப்பிளை நீ நாயை கவனிச்சா தானே மாப்பிள்ளை நம்மளையும் சேர்த்து கவனிப்பாங்க ஆஹா நாய்க்கு எப்போ குணமாகிறது நம்மளை எப்போ கவனிக்கிறது என்ன சொன்னாங்க நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்களாம் கொடுத்து வச்ச நாயிடா மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு என்னான்னு போயிடுறாங்க ஆனால் நாய் பூனைக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை எவ்வளோ பக்காவாக கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டிகிட்டு வர்றாங்க ம் மனுஷனை விட இந்த மிருகங்கள் ரொம்ப கொடுத்து வச்சது அடுத்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறக்கக்கூடாது நாயாவது பூனையாவது பிறக்கணும் அப்போ தான் உழைக்காமலேயே சாப்பிட்லாம் மாப்பிள மஞ்சு சூப்பரான ஸ்டேட்டஸ் போட்டிருக்காடா ஏண்டா நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறதா சொன்ன போற வழியில் ஆட்டோல வச்சு போட்டிருப்பாங்க மாப்பிள மாப்பிள ஸ்டேட்டஸ் போடுறதெல்லாம் பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை மாப்பிள எங்க இருந்தாலும் தில்லா போட்டுருவாங்க இருக்கட்டும்டா இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் என்னடா வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான் மாப்பிள ஆஹா இன்னைக்கு லஞ்ச் எந்த தெரியலையே ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.